ஈடுபடுத்திக் கொள்வது நம் பொறுப்பு. இயேசு நம் இதய கதவை தட்டுகிறார். உள்ளே நுழையவும் நம்முடன் இருக்கவும் நாம் அவரை ஏற்றுக்கொள்ளவும் நமக்காக காத்திருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவராக சக்தி நிறைந்தவராக இருந்தாலும் அவர் நம் சம்மதத்துடன் மட்டுமே உள்ளே நுழைய முடியும். அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, கதவை தட்ட தான் முடியும். கதவை யார் தான் திறக்கணும்? நீங்களும் நானும் தான் திறந்து அவரை உள்ளே ஏற்றுக்கொள்ள வேண்டும். உலகின் ஒளியாக இருக்கும் இயேசுவை நாம் உள்ளத்தின் ஒளியாக ஏற்க தயாரா என்பதை சிந்திப்போம். இன்னும் சற்று நேரத்தில் திருப்பலியானது ஆரம்பிக்கப்படும். அப்பொழுது நாம் வாசிக்கின்ற அந்த நற்செய்தி வாசகத்திலே 5000 பேருக்கு உணவு அளிக்கிறார் இயேசு. சரி, கிறிஸ்துவம் என்றால் என்ன? கிறிஸ்டியன்ஸ்னா யாரு? இப்போ உங்களை பார்த்து கிறிஸ்டியன்ஸ்னா யாரு அப்படின்னு கேட்டால் என்ன சொல்வீங்க?
அன்பானவர்கள்,
கிறிஸ்துவர்களை பின்பற்றுபவர்கள், அப்புறம் அன்பானவங்க,
பிறர் அன்பை வெளிப்படுத்துவது,
பிறர் அன்பை வெளிப்படுத்துபவர்கள். எல்லாருமே கரெக்ட் தான். நீங்கள் சொன்ன எல்லா வார்த்தைகளும் கரெக்ட். சரி, கிறிஸ்தவம் என்பது கொடுப்பது, கிவிங். யார் ஒருத்தவங்க கொடுக்குறாங்களோ அவங்கள பார்த்து தான் நம்ம கிறிஸ்தவர்கள் சொல்ல முடியும். ஏன்னா கிறிஸ்து தன்னையே கொடுத்தார். சரிங்களா? சரி, கொடுக்கறதுன்னு சொல்லியாச்சு. கொடுக்குறவங்க தான் கிறிஸ்தவங்கன்னு சொல்லிட்டோம். எதை கொடுக்கின்றோம் என்பதை விட எப்படி கொடுக்கின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டும். நம்ம எது கொடுக்குறோன்றது முக்கியம் இல்லை, எப்படி கொடுக்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஏன் கொடுக்கிறோம் என்பதை விட எந்த மனநிலையோடு கொடுக்கிறோம் என்று உணர்ந்து செயல்பட நம்மை திரு அவை அழைக்கின்றது. சரி, கொடுக்கறதுன்னு சொல்லிட்டேன். கொடுக்கறதுல 4 விதங்கள் இருக்கு. சரியா? கொடுத்தல் 4 விதங்கள் இருக்கிறது. ஒன்று, உள்ளத்திலிருந்து கொடுப்பது. உள்ளத்திலிருந்து கொடுப்பது. திராட்சை தோட்ட உரிமையாளர் தான் விரும்பியபடி கொடுத்தார் என்பதை நாம் திருவிவிலியத்திலே வாசிக்க கேட்கின்றோம். உள்ளதிலிருந்து கொடுப்பது. உள்ளதிலிருந்து, என்கிட்ட என்ன இருக்கோ அதுலேருந்து நான் கொடுக்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள், என்கிட்ட 10 சாக்லேட்ஸ் இருக்குது, நான் ஒரு 5 எடுத்து கொடுக்குறேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? என்கிட்ட 10 இருக்குது, அதில் நான் ஒரு 5 கொடுக்குறேன். என்னிடம் உள்ளதிலிருந்து நான் கொடுக்கின்றேன். இரண்டாவது, உள்ளத்திலிருந்து கொடுப்பது.
உள்ளத்திலிருந்து கொடுப்பது. இங்கே பார்க்குறோம், சிறுவன் 2 மீன்களையும் 5 அப்பங்களையும் கொடுக்கிறான். அவனுடைய உள்ளத்திலிருந்து கொடுக்கிறான். மூன்றாவது, உள்ளதையெல்லாம் கொடுப்பது. உள்ளதையெல்லாம் கொடுப்பது. கானானிய பெண் பிழைப்புக்காக வைத்திருந்த 2 செப்பு காசுகளை அந்த காணிக்கை பெட்டியிலே போடுவதை இயேசானவர் உவமையாக சொல்றார். அவங்க கிட்ட இருந்த எல்லாத்தையுமே அதில் போட்டுறாங்க. உள்ளதையெல்லாம் கொடுப்பது. நான்காவது, தன்னுடைய உள்ளத்தையே கொடுப்பது. யார் உள்ளத்தையே கொடுத்தது? அன்னை மரியாளும் புனிதர்களும் தன்னுடைய உள்ளத்தை, மனதை இறைவனுக்காக கொடுக்கிறாங்க. 4 விதமாக கொடுக்கிறார்கள். ஒன்று, உள்ளதிலிருந்து கொடுக்கிறாங்க, உள்ளத்திலிருந்து கொடுக்கிறாங்க, உள்ளதையெல்லாம் கொடுக்கிறாங்க, உள்ளத்தையே கொடுக்குறாங்க. 4 வித்தியாசம் இருக்குது. நான்குமே உள்ளம் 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 வருது, ஆனால் நாலுக்குமே வித்தியாசம் இருக்குது. சரி, இதில் முதலாவதாக நான் கூற விழைவது, இன்று நமக்கு கொடுக்கப்படக்கூடிய செய்தி என்னவெனில், நம்முடைய இன்பத்தையும் ஆண்டவரிடம் கொடுக்க வேண்டும், நம்முடைய துன்பத்தையும் ஆண்டவரிடம் கொடுக்க வேண்டும். இன்பங்கள் துன்பங்கள் ரெண்டுத்தையும் ஆண்டவர்கிட்ட நம்ம கொடுக்கணும். நற்செய்தியில் குறிப்பிட்டுள்ள சிறுவனைப் போல, அந்த 2 மீன்களைப் போல இன்பம் மற்றும் துன்பம் இரண்டையும் கொடுக்கும் பொழுது இயேசு நம் வாழ்வை தந்தைக்கு ஏற்றதாக, மற்றவருக்கு பயனுள்ளதாக மாற்றுவார். உள்ளதை மற்றவரோடு பகிர்ந்து கொண்டால் அதில் கிடைக்கும் மகிழ்ச்சிக்கு ஈடு இணை ஏதுமில்லை. விவிலியம் சொல்கிறது, ஏழைக்கு கடன் கொடுக்கிறவர் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறார். நம்ம ஏழைக்கு கொடுக்கிறது எல்லாமே கடவுளுக்கு போய் சேருது. சமீபத்தில் நான் ஒரு சிறிய நிகழ்ச்சியை கேள்விப்பட்டேன். ஒருத்தர் கடவுளுக்கு வேண்டுதல் செஞ்சார். கடவுளே, எனக்கு இந்த வரத்தை கொடுத்தீங்கன்னா நான் வழக்கமாக நம்ம என்ன சொல்லுவோம், மொட்டை போடுறேன், கோயிலுக்கு வரேன், நான் நடந்து வரேன் அப்படின்ற பொருத்தனைகளை செய்வோம். அந்த இந்து மனிதர் அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய தோட்டத்தில் விளைவதை நான் முதல் கனியாக கடவுளுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார். சரி, அவருக்கும் வேண்டது கிடைச்சிருச்சு. அந்த இந்து மனிதர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய தோட்டத்தில் விளைந்த வாழைப்பழ தாரையே வெட்டி தன்னுடைய பணியாளர்கிட்ட கொடுத்து அனுப்புகிறார். நீ இந்த பழங்களை எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணணும், கடவுளுக்கிட்ட கோயிலில் கொடுத்துட்டு வந்துருங்க, பூஜாரி கிட்ட கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறார். சரி, கொடுத்துட்டு அனுப்பிடுறாரு. அந்த மனிதர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, போகும்போது அவருக்கு பசி எடுக்குது. பசி எடுக்கும்போது ஒரு 6 பழங்களை உரித்து அங்கே அவர் சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு மீதி அந்த தாரில் இருக்கிற 96 பழங்களை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறார்.
அந்த முதலாளி எத்தனை பழம் இருக்குன்று எண்ணி கொடுத்து அனுப்புகிறாரு. சரிங்களா? ஒரு 6 பழம் சாப்பிட்டாரு, 94 பழம் இருக்குது. அந்த 94 பழங்களையும் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாரு. அந்த பூஜாரியும் வாங்கிட்டு 94 பழம் இருக்குது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவர் அனுப்பிவிட்றாரு. அதுக்கப்புறம் அந்த முதலாளி ஃபோன் பண்ணி கேட்குறாரு, சரிங்களா, நான் கொடுத்து அனுப்பின 100 பழங்களும் வந்ததா அப்படின்ட்டு. யார் கேட்குறா? முதலாளி அந்த பூஜாரி கேட்குறாரு. இல்லையே, எனக்கு வந்தது 94 பழங்கள் தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிடறாரு. சரி, நைட்டு தூங்குறாரு. யார்? முதலாளி தூங்குறாரு. தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல கடவுள் தோன்றுறாங்க. சரிங்களா? கடவுள் தோன்றி என்ன சொல்கிறாரு? ரொம்ப நன்றி, எனக்காக நீ 6 பழங்களை கொடுத்து அனுப்பியிருந்த, எனக்கு ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு ஒன்றுமே புரியல. சரிங்களா? கடவுள் சொல்கிறாரு, எனக்கு 6 பழங்களை நீ கொடுத்து அனுப்பியிருந்த, ரொம்ப நன்றி. அவருக்கு ஒன்றுமே புரியல, என்ன 6 பழமா, நான் 100 பழங்களை கொடுத்தேன். இல்லை இல்லை இல்லை, எனக்கு வந்து சேர்ந்தது 6 பழங்கள் தான் அப்படின்று. இந்த சிறிய நிகழ்வில் நாம் என்ன காண்கின்றோம்? பசித்தவனுக்கு உணவு கொடுக்கறது முக்கியமா, இல்லை கடவுளுக்கு கொடுக்கறது முக்கியமா? அதை தான் நாம் பைபிளில் பார்க்குறோம். ஏழைக்கு கடன் கொடுக்கிறவர் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறார் அப்படின்றது. சரி, இன்னொரு நிகழ்வு. ஒரு இளைஞன், சரிங்களா, ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கா. அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்க்குறான், எங்கே பார்த்தாலும் ஏழ்மை, பசி, பஞ்சம், பட்டினி, இதெல்லாம் பார்த்துட்டு, கடவுளே நீ மேலே இருக்கிறிய, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? இங்கெல்லாம் மக்கள் மாண்டு போகிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க மேலே அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறார் அந்த இளைஞர். மேலேருந்து அவருக்கு ஒரு பதில் வருது. என்ன பதில்? நான் என்ன ஒன்றும் செய்யாமல் இருக்கின்றேன், அதுதான் உன்னை படைத்திருக்கிறேனே, எனக்கு பதிலாக நான் உன்னை படைச்சிருக்கல, நீ போய் ஏதாவது செய் அப்படின்று கடவுள் சொல்றார். இயேசுவில் பிரியமானவர்களே, மனிதர்களாகிய நாம் செயல்படாமல் கடவுள் செயல்பட மாட்டாரா என எண்ணுவது தவறு. ஃபஸ்ட்டு நாம் என்ன பண்ணணும்? நம்மளால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்யணும். நம்ம ஃபஸ்ட்டு செய்யாமல் கடவுள் பார்த்துப்பார், கடவுள் பார்த்துப்பார்னா கடவுள் பார்த்துப்பாரா? கடவுள் பார்க்கவே மாட்டார். அப்படி என்றால் என்ன? ஃபஸ்ட்டு நாம தான் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ஸ்டெப் நாம தான் எடுக்கணும். கடவுள் செய்வார், செய்யாமல் இருக்க மாட்டார். ஆனால் நம்மளுடைய பங்கை நாம் அளிக்க வேண்டும். இந்த நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம், சிறுவன் தன்னிடம் உள்ளதை கொடுக்க முன் வந்த போதுதான் இயேசு செயல்பட ஆரம்பிக்கிறார். இயேசு என்ன பண்றாரு? ஃபர்ஸ்ட் கேட்கிறார், ஏதாவது இருக்காப்பா? நிறைய மக்கள் இருக்காங்க, சாப்பிடல, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்றாங்க? நம்ம வச்சுக்கிற காசுக்கு, சீடர்கள் என்ன சொல்றாங்க, நம்ம வச்சுக்கிற காசுக்கு வாங்கணும்னா எதுவுமே வாங்க முடியாது, அவங்களெல்லாம் அனுப்பி விட்டுறலாம் ஆண்டவரே, எல்லாரும் அனுப்பி விட்ருங்க, அவங்களே போய் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்திரியா மட்டும் என்ன சொல்கிறாரு, இங்கே ஒரு சின்ன பையன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான், என்கிட்ட இது இருக்குது இருந்தாங்க அப்படின்ட்டு. அப்போ அந்திரேயா சொல்கிறாரு, ஆண்டவரே இங்கே ஒரு சிறுவன் தன்னிடம் உள்ள 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கொடுக்குறான் அப்படின்னு சொல்றார். அப்பதான் இயேசு என்ன பண்றாரு? அந்த புதுமையை நிகழ்த்துறார். தானா அவர் வந்து பிரச்சனை இல்லை, நான் வந்து புதுமை நிகழ்த்துறேன், புதுமை செய்கிறேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. அங்கே அந்த சிறுவன் தன்னிடம் இருந்ததை கொடுப்பதின் மூலமாக அங்கே ஒரு புதுமை வெளிப்படுகின்றது. அப்படியானால் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் என்ன பண்ணணும்? நம்மிடம் இருப்பதை ஃபஸ்ட்டு பகிர்ந்துக்க ட்ரை பண்ணணும். சரி, யோவான் நற்செய்தியில் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே பார்க்கின்றோம். என்னை பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்ற இயேசுவின் வார்த்தையைப் போல் நம்மை பிரிந்து இயேசுவால் ஒன்றும் செய்ய முடியாது. நாமளே ஒன்றும் செய்யலைன்னா கடவுளும் ஒன்றும் செய்ய மாட்டார். புரியுதா? என்னை பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்ற இயேசுவின் வார்த்தையைப் போல் நம்மை பிரிந்து இயேசுவாலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஃபஸ்ட்டு இயேசு செய்யறதும் அப்படின்னா நாமளும் ஃபஸ்ட்டு செய்யணும். இது முதல் கருத்து. இரண்டாவது, இயேசுவிடம் கொடுக்கப்பட்ட 5 அப்பங்களை பார்க்கின்றோம். இந்த 5 அப்பம் ராவுணவின் போது அப்பம் இயேசுவின் கரத்தில் 5 நிலைகளை கடந்து பிறகுதான் அவரின் உடலாகவும் ஆன்ம மானமாகவும் மாறுகின்றது. கடைசி ரா உணவு போது இயேசு அப்பத்தை எடுத்து ஒரு 5 ஸ்டெப் செய்கிறார். என்னென்ன ஸ்டெப்? 1, அப்பத்தை எடுக்கிறார். இரண்டாவது, வான் நோக்கி உயர்த்துகிறார். மூன்றாவது, ஆசீர்வதிக்கிறார். நான்காவது, உடைக்கிறார். ஐந்தாவது, கொடுக்கிறார். 5 விஷயம் இருக்கு. 1, எடுக்கிறாரு, வான் நோக்கி உயர்த்துகிறார், ஆசீர்வதிக்கிறார், உடைக்கிறார், பின்பு அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கிறார். இந்த 5 நிலைகளையும் குருவானவர் திருப்பலியில் செய்கின்றார். அந்த 5 விஷயமும் குருவானவர் திருப்பலியில செய்கிறார். 1, அப்போது நாம் நம்மையே முழுமையாக ஒப்பு கொடுத்து உருக்கமாய் ஜெபிக்கின்ற போது இயேசு அப்பத்தை எடுத்தது போல அவர் நம் இதயங்களை தம் புனிதமிகு கரத்தால் எடுப்பார். யாரு? குருவானவர் அவருடைய புனித கரங்களால் நம் இதயங்களை எடுப்பார். வான் நோக்கி நம் இதயங்களை உயர்த்துவார். வான் நோக்கி நம் இதயங்களை உயர்த்துவார். நம் இதய சிந்தனைகளை, நம் வாழ்வை முழுமையாய் ஆசீர்வதித்து நம்மை பிறருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். அப்பத்தை உடைப்பது போல நாமும் உடைபடவும் உடைக்கப்பட்டு பிறர் வாழ்வு பெற அழைக்கப்படுகிறோம். இறுதியாக மறு கிறிஸ்துவாக வாழ இவ்வுலகிற்குள் நம்மை கொடுப்பதற்காக முன்வர அழைப்பு விடுக்கிறார்.
பிறருக்கு மறுவாழ்வு கொடுக்கும் கருவியாகவும் அன்பு செய்யும் நண்பனாகவும் உடைப்பட்டு உடைக்கப்பட்டு உருவம் கொடுப்போம் பிறர் வாழ்வில். இறைவன் என்றென்றும் ஆசீர்வதிப்பாராக.
எழுந்து நிற்போம்.